வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷ்யா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து குவிந்த ஆயிரக்கணக்கான முறைப்பாடுகள். டாலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்க அனுமதி. புதிய அரசியல் கட்சிகளுக்கான நேர்முக தேர்வு ஆரம்பம். வீட்டு வசதிகளுக்கான நிதியுதவி தகுதியானோர் விபரம். விவசாயிகளுக்கு உர மானியங்களை டிஜிட்டல் தளம் மூலம் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. அரசினால் விவசாயிகளுக்கு உர மானியத்தை வழங்கும் போது அந்தந்த விவசாயிகளுக்கு குறித்த மானியம் சரியான நேரத்தில் கிடைப்பதையும், குறித்த நிதியுதவியை அவர்கள் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கான உரத்தேவைக்காக முழுமையாக பயன்படுத்துவதையும் உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு உர விநியோகத்தை மிகவும் முறைசார்ந்த வகையிலும் வினைத்திறனாகவும் மேற்கொள்வதற்காக QR குறியீடு அல்லது பொருத்தமான முறையொன்றை பயன்படுத்த வேண்டியுள்ளமை அவசியம் என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய உரமானிய வேலை திட்டத்துக்கு தகைமை பெறுகின்ற அனைத்து விவசாயிகளையும் விவசாய அமைச்சின் கீழுள்ள பிரதேச அதற்கமைய உரமானிய வேலை திட்டத்துக்கு தகமை பெறுகின்ற அனைத்து விவசாயிகளையும் விவசாய அமைச்சின் கீழுள்ள பிரதேச அதிகாரிகள் மூலம் அடையாளம் காண்பதற்கும், அவ்வாறு தகமை பெறுகின்ற விவசாயிகளுக்கு உரமானியத்தை வழங்குவதற்கு QR முறைமை அல்லது பொருத்தமான டிஜிட்டல் பொறிமுறையை உருவாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதியும் விவசாய அமைச்சரும் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் 3000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் அதிகரித்து வரும் குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய காவல்துறை மா அதிபர் வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருந்தார். குறித்த இலக்கம் 13ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது குறித்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு 3000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 5 நாட்களில் இந்தளவு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபரினால் 0718598888 என்ற வாட்ஸ்அப் இலக்கமே அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 297.50ஆகவும் விற்பனை பெறுமதி 305.4ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 400.46 சதமாகவும் விற்பனை பெறுமதி 413.9ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 345.42ஆகவும் விற்பனை பெறுமதி 356.87ஆகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 214.11ஆகவும் விற்பனை பெறுமதி 222.06 ஆகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 190.85 ஆகவும் விற்பனை பெறுமதி 200.19ஆகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 229.93ஆகவும் விற்பனை பெறுமதி 239.27ஆகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வட்டுவாகல் பாலம் என அழைக்கப்படும் பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு வீதியின் 50/1ஆம் இலக்கு பாலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நந்திக்கடல் களப்புக்கு குறுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டில் இறுதியாக திருத்தப்பட்டுள்ள குறித்த பாலம் தற்போது பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகிறது. அதனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் இருவழி பாதையுடன் கூடிய புதிய பாலமாக அதனை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக நேரடி போட்டி விலைமனு கோரல் முறையின் அடிப்படையில் விலைமனுக்கள் கோரப்பட்டுள்ளன. கிடைக்கப்பெற்ற விலைமனுக்களை மதிப்பீடு செய்த பின்னர் உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளுக்கமைய கணிசமான பதிலளிப்புகளுடன் கூடிய குறைந்தபட்ச விலைமனுதாரரான MSRR கிடைக்கப்பெற்ற விலைமனுக்களை மதிப்பீடு செய்த பின்னர் உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளுக்கமைய கணிசமான பதிலளிப்புகளுடன் கூடிய குறைந்தபட்ச விலைமனுதாரரான MSRR construction லிமிடெடுக்கு இந்த நிர்மாண பணிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் கோரப்பட்டிருந்த நிலையில் 83 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் அடிப்படை ஆவணங்களை கூட பூர்த்தி செய்யாத 36 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதன்படி தற்போது 47 விண்ணப்பங்களுக்கான முதற்கட்ட நேர்முக தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் அந்த நேர்முக தேர்விலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் இரண்டாவது சுற்று நேர்முக தேர்வுக்கு பரிந்துரைக்கப்பட உள்ளன. குறித்த நேர்முக தேர்வுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் 2025ஆம் ஆண்டுக்கான புதிய அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
நிறுவனங்களிலிருந்து சமூகமயமாக்கப்படும் இளைஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்துக்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. சிறுவர் மேம்பாட்டு மத்திய நிலையத்தின் பராமரிப்பிலிருந்து சமூகமயமாக்கப்படும் மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கும் இளைஞர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்குவதற்காக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவில் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் நிரந்தர மற்றும் பாதுகாப்பான வீட்டை கட்டம் கட்டமாகவும் முறையாகவும் கட்டியெழுப்ப தயாராக முடியும். இதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம், மாகாண நன்னடத்தை மற்றும் குழந்தை பராமரிப்பு சேவைகள் திணைக்களம், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களை இணைத்து ஒரு திட்டத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி அடையாளம் காணப்பட்ட அளவுகோல்களின் அடிப்படையில் பின்வரும் குழுக்களைச் சேர்ந்தவர்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்காக ஜனாதிபதியும் மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சரும் சமர்ப்பித்த கூட்டு முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து குவிந்த ஆயிரக்கணக்கான முறைப்பாடுகள். டாலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்க அனுமதி. புதிய அரசியல் கட்சிகளுக்கான நேர்முக தேர்வு ஆரம்பம். வீட்டு வசதிகளுக்கான நிதியுதவி தகுதியானோர் விபரம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.